வணக்கம், welcome to Yoga Tantraas. ஒரு சின்ன கதை இன்னைக்கு பார்ப்போம். ஒரு வயசான பாட்டி, ஒரு 80 வயசு மதிக்கத்தக்க பாட்டி, தன்னோட பையனோட இருக்காங்க. பையன் தினக்கூலி போய் அன்றாடம் வேலை பார்த்துட்டு அரிசி பருப்பு ஜாமான் வாங்கிட்டு வந்து வருவாங்க. இந்த பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கம்மாய்க்கு போய் ஒரு சின்ன காடு கணக்காக இருக்கும், அங்கே போய் சுள்ளிகள் சின்ன சின்ன விறகு கட்டைகள் இதில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க சமைக்கிறதுக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து யூஸ்வலாக எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அம்மா தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க பாட்டி. அப்போது ஒரு நாள் அந்த முள் அந்த இதெல்லாம் வெட்டி எடுத்து கட்டி வச்சிடுறாங்க. டயர்டாக இருக்குன்னு கொஞ்சம் படுத்துடுறாங்க. படுத்திருக்கும்போது பார்த்திங்கன்னா, யம தர்ம ராசா என்னை வந்து கூப்பிட்டுக்கப்பா, அம்மாவை கூட கஷ்டப்பட விடுற அப்படின்னு சொல்லுது. மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே படுக்குது. அப்போ யம தர்மராஜா முன்னாடி வந்து நின்றாரு. என்னம்மா கூப்பிட்டீங்க? நீங்கள் நான் போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டதும் நான் வந்துட்டேம்மா, சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாரு. இந்த அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா யம தர்மராஜா கூப்பிட்டோம், பேச்சு கூப்பிட்டோம் வந்துட்டார் அப்படின்னு. அப்போ உடனே, இல்லைப்பா இந்த சுள்ளிக்கட்டு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தலையில் தூக்கி வைக்க ஆள் இல்லை, அதனால் தூக்கி விட ஒரு ஆள் வேணும். அப்போ உன்னைய தான் நினச்சேன், தூக்கி விடுறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். இல்லைம்மா கூப்பிட்டுக்க சொன்ன மாதிரி எனக்கு கேட்டுச்சு. இல்லைப்பா கட்டை தலைக்கு தூக்கி விடுறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அந்த அவரும் தூக்கி தலையில் வச்சு விடுறாரு. அந்த அம்மா கிளம்பி போயிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாவுங்கிறது எந்த வயதினருக்கும் மரணம் அப்படிங்கிறது வந்து உடனே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது எது எப்படினாலும் மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. கொஞ்சம் நாள் வேணால் தள்ளி போகலாம், அவ்வளோதான். மரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலரது மரணம், வயசு கம்மியானவங்க மரணம் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை ஒரு பிரெட் வின்னர் அவங்க தான், அந்த குடும்பத்துக்கு நடத்துகிறவங்க அவங்க தான் திடீர்னு இறந்துடுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மிக்க வலிமை, ஏதாவது வலிமிக்கதாக இருக்கும், துயரங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஒரு வயதானவங்க இறந்துடுறாங்க, கொண்டாட்டமாக இருக்கும், பார்த்துருப்போம் நம்ம. சிலரது மரணம் பார்த்திங்கன்னா 10ஓட 11ஆ போயிடும். எது எப்படினாலும் சிலரது மரணம் பார்த்திங்கன்னா சிலர்லாம் சொல்லுவாங்க, அவன் படுத்தான் எந்திரிச்சான், படுத்தான் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதில் கூட ஒரு பொறாமை கலந்து கூட இருக்கும், நமக்கு ஒரு சாவு அப்படி கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லி. ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா மரணம் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. அடுத்த வீடியோவில் மரண பயத்திலிருந்து எப்படி மீள்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி அன்பர்களே.